Hi guys, welcome to Tharuna's Kitchen.
ஹெல்த்தியான இட்லி பொடி இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? பச்சை பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, காராமணி, கொஞ்சம் காஞ்ச மிளகா, பெரிய பூண்டு ஒன்று உடச்சி வச்சுருக்கோம் தோலோட, மிளகு, எள், கருப்பு எள், பெருங்காயம், கல் உப்பு. இப்போ பச்சை பயிரை வறுத்து எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். ஏன்னா ஒன்று வந்து சீக்கிரம் வறுக்கும், ஒன்று லேட்டாக வறுப்படும். அதனால் ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் வாசனை வரும், வாசனை வரும்போது எடுத்துக்கங்க வறுத்துட்டு. இது வரைக்கும் நாங்கள் செஞ்ச சமையல் வீடியோ தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குதுன்னு ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சது எங்களுக்கு எல்லாம் கிராமத்து சமையல் தான் நாங்கள் இது வரைக்கும் செஞ்சுருக்குறோம். இன்னும் நாங்கள் புதுசாக கடையில் வாங்கலாம், இன்னும் எதுவுமே அதை செய்யலை. உங்களுக்கு எப்படி அதை செய்யலாம் மாற்றிக்கலாம்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்படி செய்கிறோம். இப்போ வறுக்கும்போது வாசனை வரும். இப்போ அது வறுப்பட்டுச்சு. அப்போ உங்களுக்கு வறுக்கும் தெரியல அப்படின்னு சொன்னால் லைட்டாக வாசனை வரும், அப்போ எடுத்துருங்க. அதே கடாயில் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ காராமணி வறுத்துக்கலாம். உங்களுக்கு நாங்கள் செய்கிறது எப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் இதில் தூள் பொடி பண்ணி வச்சுருந்தா இது எப்படி செய்யலாம், இதில் என்ன சேர்க்கலான்னு நீங்கள் அதையும் சொல்லுங்கள். நாங்கள் அப்படியே பண்ணுறோம். கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறம் எடுத்துங்க. இது பசங்க வந்து நிறைய பேர் இதை அவிக்கிறதுக்கு டைம் இருக்காது, சில பசங்க சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி நீங்கள் பொடி பண்ணி கொடுத்தா எல்லாத்துக்கும் ஹெல்த்தி. இந்த பச்சை பருப்பு, காராமணி அதெல்லாம் கலந்துருக்கிறதெல்லாம் ஹெல்த்தி. நிறைய பசங்க ஒருத்தவங்களுக்கு இது பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது. இது மாதிரி நீங்கள் பவுட்ரு பண்ணி கொடுங்க, சாப்பிடுவாங்க. இதிலே நீங்கள் தோசையிலே நெய் ஊற்றி பொடி தோசை மாதிரி கொஞ்சம் கேரட்டு சீவி போட்டு தோசை சுடலாம். ஏன் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பாதீங்க. ஏன்னா எங்கள் பசங்க படிக்கும்போதே சொல்லுவாங்க, ஸ்கூலுக்கு பொடி மட்டும் கொடுத்து அனுப்பாதீங்க, புறை ஏறும் பசங்களுக்கு அப்படின்வாங்க. வீட்டுக்கு வந்துட்டு கொடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்துச்சு, எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது லைட்டாக சூடானோடனே அது கூட உளுத்தம் பருப்பு போடணும். இது ரெண்டுக்கும் ஒன்றாயிடும். ஏன்னா அது ரெண்டும் தான் தனித்தனியாக வரக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு வந்தோடனே உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும் ரெண்டும். இந்த அளவுக்கு வந்துச்சு, எடுத்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா சூடானது அது கூடயே வந்து நீங்கள் எல்லாம் இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சும்மா லைட்டாக சூடான போதும், மட்டும் தனித்தனியாக வறுக்கணும். இதில் வந்து அதிலே போட்டுக்கலாம். மிளகா பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. மிளகு சேர்த்துக்கலாம். அது கூடயே எள் அதிலே பெருங்காயம் வறுபடுத்து மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்துங்க. அதிலே சேர்த்துட்டு தேவையான கல் உப்பு எல்லாம் சேர்த்து வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 10 நிமிஷம் போது நல்லா சூடானதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு எடுத்துடலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஆஃப் பண்ணிவிட்டு, ஆஃப் பண்ணோடனே ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சூடாறிச்சு. 2 தடவை போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்துச்சு. உங்களுக்கு இன்னும் பவுடராக வேணாலும் அரைச்சிங்க, இல்லை இந்த பதம் போதுனாலும் எடுத்துக்கோங்க. அடுத்தது இன்னொரு டிப்பு போட்டு எடுத்துக்கலாம். சேர்த்துக்கலாம். இதுலையே சேர்த்துக்கிட்டு நல்லா கலரி விட்ருங்க. அதில் நிறைய மிளகா இருக்குது, இதில் மிளகா கம்மியாக இருக்குது. இப்படி கலந்து விட்ருங்க. ஆனால் இட்லி பொடி ரெடி. நீங்கள் எப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங் the video. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thank you. Bye bye.